அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy சார்பாக இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது சமீபத்தில் ஐநாவால் அறிவிக்கப்பட்ட மிக முக்கியமான சர்வதேச ஆண்டுகள் தொடர்பான குறிப்புகளை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோங்க. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வு அண்ட் குரூப் டூ தேர்வுக்கு கட்டாயம் வந்து இந்த சர்வதேச ஆண்டுகளிலிருந்து கேள்விகள் இடம்பெறுவதற்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. வீடியோஸ் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஐநா என்னென்னு அறிவிச்சிருக்காங்கன்னா சிறுகோள் விழிப்புணர்வு மற்றும் கோள் பாதுகாப்பு ஆண்டாக அறிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது சிறுகோள் விழிப்புணர்வு மற்றும் கோள் பாதுகாப்பு ஆண்டாக அறிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழை நீடித்த மற்றும் மீள்தன்மையுள்ள சுற்றுலா ஆண்டாக அறிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழை நீடித்த மற்றும் மீள்தன்மையுள்ள சுற்றுலா ஆண்டாக அறிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பெண் விவசாயிகள் ஆண்டாக அறிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை வந்து பெண் விவசாயிகள் ஆண்டாக ஐநா அறிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நீடித்த வளர்ச்சிக்கான தன்னார்வலர்கள் ஆண்டாக அறிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மற்றும் மூன்று நிகழ்வுகளை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஒன்று பெண் விவசாயிகள் ஆண்டு, ரெண்டு நீடித்த வளர்ச்சிக்கான தன்னார்வலர்கள் ஆண்டு, மூணு மேய்ச்சல் நிலங்கள் மற்றும் மேய்ப்பவர்கள் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்தவரையும் நான்கு மிக முக்கியமான ஆண்டுகளை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஒன்று குவாண்டம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, கூட்டுறவுகள் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, பனியாறுகளின் பாதுகாப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அமைதி மற்றும் நம்பிக்கை ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்னென்ன ஆண்டாக அறிவிச்சிருக்காங்கன்னா சர்வதேச ஆண்டாக குவாண்டம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், கூட்டுறவுகள், பனியாறுகளின் பாதுகாப்பு, அமைதி மற்றும் நம்பிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒட்டக ஆண்டாக அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இந்த ஐநாவால் அறிவிக்கப்பட்ட சர்வதேச ஆண்டுகள் வந்து கட்டாயம் வந்து நமக்கு நம்முடைய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு அண்ட் குரூப் டூ டூ எக்ஸாமில் கேட்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.